டி.கே. சண்முகம், வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவராக நான் இருக்கிறேன். பொதுவாக வடசென்னை கொடுங்கையூரில் சென்னை மாநகராட்சி சார்பில் கழிவுகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப் போகிறோம் என்று இப்பொழுது ஒரு எரிஉலை திட்டத்தை இங்கே கொண்டு வர இருக்கிறார்கள். அந்த எரிஉலை திட்டம் வந்தால் வடசென்னை என்பது ஒரு மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளாகும். வடசென்னையின் ஒட்டுமொத்த மக்களும் ஒரு நச்சுக்களால் சூழப்பட்டிருப்பார்கள். வடசென்னை முழுவதும் விஷ நகரமாக மாறி வடசென்னையினுடைய காற்று கெட்டுப்போகும், வடசென்னையினுடைய நிலத்தடி நீர் கெட்டுப்போகும், வடசென்னையினுடைய நிலம் கெட்டுப்போகும். ஆக இவ்வளவு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை சென்னை மாநகராட்சி கொண்டு வரக்கூடாது என்று வடசென்னை மக்கள் ஏகோபித்த கருத்தாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாநகராட்சியை பொறுத்தவரையில் இது ஒரு நல்ல திட்டம், இது ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் 3 விஷயத்தை அதுக்கு உதாரணமாக நிரூபிச்சிருக்கிறோம். அவர்கள் சொல்லக்கூடியது அத்தனையும் பொய் என்பதை வடசென்னை குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு அம்பலப்படுத்தியிருக்கிறது. 6 வருஷமாக நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மணலி பகுதியில் சின்னமாத்தூர் என்ற ஏரியாவில் ஒரு எரிஉலை திட்டத்தை அவர்கள் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் சென்னை மாநகராட்சி சார்பில். அதில் ஒரு நாளைக்கு 10 டன் குப்பைகளை எரித்து மின்சாரம் தயார் பண்ண போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது இவர்கள் கொடுங்கையூரில் கொண்டு வரக்கூடிய திட்டத்தில் 2100 டன் தினசரி எரித்து மின்சாரம் தயார் பண்ண போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த 10 டன் எரிக்கும் போதே அதிலிருந்து வரக்கூடிய நச்சு தன்மையுள்ள அந்த சாம்பலிலிருந்து வரக்கூடிய நச்சுத்தன்மையுள்ள உலோகங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் அந்த மண்ணெடுத்து பரிசோதனை செய்ததில் நிரூபித்திருக்கிறோம். நாங்கள் நிரூபித்த பிறகு அதனால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு 1000 குடும்பங்கள் அங்கே வசிக்கிறார்கள் பக்கத்திலேயே. அதனால் அந்த குடும்பங்களுக்கு கேன்சர் வரும், புற்றுநோய் வரும், இதய துடிப்பு அதிகமாகி மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, தோல் நோய்கள் வரும், மூச்சு திணறல் வரும். இப்படியெல்லாம் நாங்கள் ஒரு டெஸ்ட் எடுத்து 5 விதமான நச்சுத்தன்மை உள்ள உலோகங்கள் அந்த மண்ணிலே இருக்கிறது என்பதை நிரூபித்த பிறகு அவர்கள் இப்பொழுது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அங்கே சென்று அந்த சின்னமாத்தூர் எரிஉலை ஆலையை மூடியிருக்கிறது.